எங்கள் பாட்டியுடைய சீக்ரெட்டு புளிக்குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சைஸ் தான் புளி எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன அந்த முழு நெல்லிக்காய் சைஸில் எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு ஒரு 15 நிமிஷம் இதை ஊற விட்டுட்டு இந்த புளி நீரை எடுத்துக்கலாம். நல்லா ஊற வச்சு இந்த புளி தண்ணியை நான் எடுத்துட்டேன். குழம்புக்கு தேவையான காய்கறிலாம் நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். எதுவுமே இல்லை, இந்த முருங்காய் தான். தேவைப்படுறவங்க கத்திரிக்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி சின்ன சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் வந்து வெறும் சட்டியில் வறுக்கிறேன். நல்லா செவந்து வர அளவுக்கு வறுக்கணும். இப்படி வறுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து சட்டுன்னு செவந்துடும். வெந்தயம் வறுபட்டுடுது. இதை பாருங்க பொரியுது. இந்த டைமில் எடுத்துடலாம். வெந்தயத்தை இந்த பூண்டு இருக்கிறதுல போட்டு நல்லா லைட்டாக இப்படி தட்டிக்கணும். ரொம்ப பவுடரியாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக தட்டிக்கணும். அடுப்பில் எண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் தான் விடணும். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சு வருது. இந்த டைமில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது மிளகாய்த்தூள் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன், ஏன்னா இது கலருக்காக நான் போடுறேன். இது போட்ட உடனே பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிடணும். அடுப்பை வந்து ஸ்லோவில் தான் வைக்கணும். இது எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது கூட அப்படியே முருங்கைக்காய் போட்டுடலாம். தக்காளியும் சேர்த்துருக்கேன். இது வதங்கிறதுக்கு உப்பு. தக்காளி நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரை இப்படியே வைக்கலாம். இப்போ இதுக்கு காரப்பொடி சேர்த்துக்கணும். தேவையான அளவு காரப்பொடி. உங்களுக்கு என்ன காரப்பொடி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நைட்டில், அதாவது நைட் டைம், ஒரு காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு மறாவது நாள் காலையில் சாதம் வடித்து இதை ஒரு ஸ்பூன் அப்படியே கலந்து கூட எடுத்துகிட்டு போகலாம்.
திக்காக வேணும் அப்படின்றவங்க புளியை வந்து திக்காக கரைச்சி விடலாம். குழம்பு மாதிரி வேணுன்றவங்க தண்ணியாக கரைச்சி விட்டுக்கோங்க. உப்பு பதம் பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லிம்லேயே வைக்கணும், அதுலேயே தான் இது வேகணும். நம்ம தனி மிளகாய் தூள் போட்டோம் இல்லையா, அதனால் அந்த கலர் வந்து ரொம்ப நல்லா பிரைட்டாக ரொம்ப நல்லா வரும். இப்போ ரெடி ஆகிடுது. இந்த டைமில் கொஞ்சமாக வெல்லம் போடணும். ஏன்னா அது டேஸ்ட்டு இந்த உப்பு புளிப்பு எல்லாமே சமன்படுத்தி கொடுக்கும். அப்புறம் ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெந்தயம் தட்டி வச்சுக்கிற வெந்தயத்தை கொஞ்சமாக போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. ரொம்ப போட்டால் கசப்பு எடுத்துரும். அதனால் அந்த வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் அப்படி தூவி விட்டால் போதும். மிச்சம் வெந்தயம் வந்து அது வேஸ்ட் ஆகாது. அது வேறு குழம்புக்கு, இந்த புளி குழம்பு செய்யும்போதெல்லாம் அது மேலெல்லாம் தூவிக்கலாம். இந்த குழம்ப சும்மா கொஞ்சமாக விட்டு சாப்பிட்டாலுமே அவ்வளோ இந்த சாதம் அப்படி போகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. Thank you.